நம்பிதான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறியா?
நம்பிதான் கெட்டுட்டேன்.
அட கடவுளே.
என் வாழ்க்கையே கெட்டு போச்சு.
சரி சரி, நான் எப்படி சத்தியம் செய்யணும் மட்டும் சொல்லு.
என் கழுத்திலே தாலி இல்லாமல் தான் என் மகன் பிறந்தான் என்ற ரகசியம் என் மகனுக்கு தெரியவே கூடாது.
சரி,
தெரியலாம். எப்பொழுது தெரிய வேண்டும்? அவனுக்கு என்று ஒரு பருவம் வர வேண்டும், வளர்ந்து வாலிபமாக வேண்டும். 25 வயது கடந்த பிறகுதான் என் வாழ்க்கையிலே நடந்த சோக கதைகள் என் மகனுக்கு தெரிய வேண்டும். அதற்கு முன்பதாக காலத்தின் கோலத்தால் நான் இறந்து விட்டாலும் சரி, உங்களுடைய வளர்ப்பிலே என் மகனுக்கு சொல்லால் சுட்டரிக்க மாட்டேன் என்று ஒரே ஒரு சத்தியம் செய்துதாருங்கள் ஐயா.
இவ்வளவுதானே? சரிம்மா, உன்னுடைய விருப்பப்படியே உன்னுடைய மகன் வளர்ந்து வாலிபனாகி 25 வயதை கடந்த பிறகுதான் இவன் பிறப்பின் ரகசியத்தை நான் சொல்லுவேன்.
ஆகட்டும் ஐயா.
இதுவே சத்தியம். வா போலாம், வா, நம்ம வீட்டுக்கு போலாம், வா. என்னம்மா இது, நடு தெருவில் நடு வழியிலே வந்து படுத்திருக்கு. ஏந்திருமா, ஏந்திரு, நம்ம வீட்டுக்கு போலாம். அம்மா, காவேரி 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 காவேரி, ஆ காவேரி, எங்கிருந்தோ வந்து ஒரு அண்ணன் தங்கை என்ற ஒரு உறவு முறை ஏற்படுத்தி விட்டு இப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுத்த கரத்திலே கொடுத்து விட்டு மாண்டு விட்டாயம்மா. காளியம்மா தாயே, உனக்கும் கண் இல்லையா? இந்த ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த ஓர் உயிரை நீ விட்டு கொடுக்க கூடாதா? இதெல்லாம் உன்னுடைய சோதனை தானா? இந்த குழந்தையை நான் எப்படி காப்பாற்றுவேன்? சரி, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் நீ மீண்டும் வரப்போவதில்லை இப்புவி தன்னில். உன்னை எடுத்து அடக்கம் செய்து விடுத்து நான் செய்து கொடுத்த சத்தியத்தின் பிரகாரம் இந்த குழந்தையை எதிர்காலத்திலே சீரும் சிறப்பாடு வளர்த்து காட்டுகிறேன்.
வெயிட் தூக்குறேன்டா சாமர்த்தியமா.